மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீகம் சம்பந்தமான, ஜோதிடம் சம்பந்தமான, மாந்திரீகம் சம்பந்தமான எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நான் மாயன் மயல்ல தொடர்ந்து பேசி வந்தாலும் கூட இந்த மாயன் மயன் ஒரு உன்னதமான நிலையை நோக்கி நகர்வதற்கு நீங்கள் ஒரு காரணம். அந்த வகையில் நீங்கள் மாயன் மயனை செய்த சப்ஸ்கிரைப் தான் என்னை தொடர்ந்து உங்களோடு பேசுவதற்கான ஒரு ஆன்மீக பாலமாக அமைந்துவிட்டு தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. ஒரு அருமையான விஷயம் சொல்லித்தான் தீர வேண்டும். வாழ்க்கையில் வாழுகின்ற காலத்தில் நல்ல விஷயங்களை நாம் சொல்லவிட்டால் அதுவே மிகப்பெரிய தவறாக அமைந்துவிடும். அந்த வகையில் மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு என்னுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கணும். ஒரு நல்ல விஷயம், ஒரு அருமையான ஒரு தகவலைத்தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நமக்கெல்லாம் தெரியும், நாராயணன் கடவுளுக்கு என்ன நாமரூபங்கள் வேண்டுமானால் இருக்கலாம். நம் மனம் போன போக்கில் இறைவனை வழிபடலாம். அதுதான் இந்து தர்மம். நீ இறைவனை எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம். தாயாக, தந்தையாக, குருவாக, நண்பனாக, சகோதரனாக வழிபாடு செய்யலாம். அதுதான் இந்து தர்மம் நம்மோடு. அதனால தானே சிவன், பார்வதி, மகா கணபதி, சுப்பிரமணிய, விஷ்ணுமாய என்ற ஒரு குடும்பமாக, குடும்பினியாக நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார்கள். நவ கிரகங்களாக அமைத்து தந்திருக்கிறார்கள். சப்த ரிஷிகளாக நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு அருமையான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் சொல்கிற இதை நீங்கள் தினமும் கேட்கணுங்க, தினமும் கேட்கணும். இது ஒரு முறை பார்க்கணும், கேட்கணும். உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாங்க, உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்க. அதுதான் நமக்கெல்லாம் தெரியும். இந்த ஒன்பதாவது எண் நவ கிரகம்னு சொல்லுவாங்க. நவ கிரகம், இந்த நவ கிரகங்கள் நம்மை வாழ்வை நகர்த்திக்கின்றன ஒவ்வொரு காலகட்டத்தில். அந்த வகையில் இந்த நவ கிரகத்தில் தான் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை சொல்லணும். நமக்கெல்லாம் மகாபாரதம் தெரியும், ராமாயணம் தெரியும். மகாபாரதம் அது வடக்க ஒரு மாதிரி, தெற்க ஒரு மாதிரி. ராமாயணம் வடக்க துளசிதாசர்லேருந்து எல்லோரும் எழுதியிருந்தாலும் கம்பன் நமக்கு கவியாக தந்திருக்கின்றார். இந்த இதிகாசமும் புராணங்களும் கற்பனையாக இருந்தாலும் கூட நம் வாழ்வுக்கு ஒரு சரியான நேரத்தில் கலங்கி நிற்கும் பொழுது ஒரு நல்ல துணையாகத்தான் எடுத்துக்கொள்கின்றோம். இப்படி வாழணுங்கிறதுக்கு ராமாயணம், இப்படி வாழக்கூடாது என்பதற்கு மகாபாரதம். ரெண்டே வரியில முடிச்சிடணும். அந்த வகையில நமக்கெல்லாம் தெரியும், பலம் வாய்ந்தவன் மட்டுமல்ல, அறிவு சார்ந்தவன் மட்டுமல்ல, இந்திரனின் மகன் மட்டுமல்ல, கண்ணனின் தோழன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன். அர்ஜுனனை பத்தி நம்ம தெரியும். நம்ம கர்ணனை உயர்த்தி பிடித்த அளவிற்கு நம்ம அர்ஜுனனை உயர்த்தி பிடிக்கவில்லை.
காரணம் என்னன்னா, அப்படி வாழ்ந்தான், இப்படி வாழ்ந்தான். அற்புதமான ஒரு சக்திங்க. இன்னைக்கும் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இடி இடிக்கும் பொழுது நான் சொல்வேன், அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா. நான் எங்கள் அப்பாட்ட கேட்பேன், அப்பா இடிக்கும் அர்ஜுனனுக்கு என்னப்பா சம்பந்தம்? என் பாட்டிகிட்ட கேட்டேன், அப்பா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்ல சொல்லுங்களே பாட்டி, இது அந்த அர்ஜுனனுக்கும் இடிக்கு நம்ம சொல்ல தெரியவில்லை, காலம் கழிந்தது. ஏன்னா அந்த இந்திரன் அந்த மழைக்கும் வானத்துக்கும் இடிக்கும் மின்னலுக்கும் இந்திரன் தலைவன், இந்திரனுடைய பையன் அர்ஜுனா பேரை சொன்னா அந்த இடி மின்னல் நம்மை பாதிக்காது. என்ன அற்புதம் பாருங்க. பாட்டி சொன்ன கதையை என்று நான் சொல்வதை விட பாட்டி சொன்ன சூட்சமம் என்றே சொல்வேன். ஒரு ரகசியத்தை இப்ப நான் சொல்ல போறேன். காரணம் என்னன்னா, ஒரு முறை கலங்கி நின்ற பொழுது, எல்லாம் இழந்து நின்ற பொழுது, நானும் என் நண்பனும் என்ன செய்யணும்னு நினைக்கும் போது ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக 64 யோகினிகள், என் தாய் பராசக்தி பத்ரகாளிக்கு லலிதாம்பிகைக்கு தோழியர்கள் வந்து 64 யோகினிகள். அந்த யோகினிகளுக்கான கோயில் 2 இடத்துல இருக்கு இந்த பாரத தேசத்துல. ஒன்று வந்து ஒரிசா, இன்னொன்று மத்திய பிரதேசத்துல இருக்குங்க. அந்த 64 யோகினிகள் கோயில் சென்று நின்று தரிசிக்கிற ஒரு பாக்கியம். அந்த 64 யோகிகளை தரிசித்து விட்டு நான் ஒரிசால வரும்பொழுது அந்த ஒரிசால பார்த்தீங்கன்னா அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் ஒரு சுவற்றில் ஒரு வடிவத்தை கண்டு வியந்து போய்விட்டேன். இப்படி ஒரு வடிவமா என்று நான் யோசிக்கும் பொழுது அந்த மொழி புரியலைங்க எனக்கு. அந்த மொழி புரியதாலே ஓடி ஓடி எல்லோரிடம் கேட்கின்றேன், யாருக்கும் சொல்ல தெரியவில்லை. காலம் கடிந்தது. ஒரு நல்ல ஒரு மனிதனுடைய தொடர்பு கிடைத்து அவர் சொன்னார், நீங்க அந்த கோவில் சுவற்றிலே பார்த்தீர்கள் அல்லவா, அதற்கு பெயர் நவகுஞ்சரம். இந்த நவகுஞ்சரம் என்பதெல்லாம் மகாவிஷ்ணு பரந்தாமன், அந்த பரமாத்மா எங்கும் நிறைந்திருக்கும் அந்த பரமாத்மா எடுத்த 10 அவதாரம் மட்டுமல்ல, 11வது அவதாரம். மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா சரளதாசர் என்பவர் ஒரிசால மகாபாரதத்தை எழுதியிருக்காருங்க. சரளதாசர் அவர் தான் இந்த nava kunjaram என்று சொல்லக்கூடிய இந்த விசித்திரமான அபூர்வமான ஒரு உயிரினத்தை பற்றி சொல்றார். என்ன பாருங்க, என்ன வடிவம் பாருங்க. யானை என்றால் இப்படி, குதிரை என்றால் இப்படி, மயில் என்றால் இப்படி, பாம்பு என்றால் இப்படி, மனிதன் என்றால் இப்படி. இது ஒரு வரையறை. ஆனா இந்த 9 விசித்திர உயிரினங்கள், வால் பாம்பாக, தலையை வந்து பார்த்தீங்கன்னா சேவலுடைய தலையாக, முகம் மயிலுடைய கழுத்தாக, புலியினுடைய காலாக, ஆமையினுடைய திமிழாக, இப்படி நவ உயிரினமும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அற்புதமான ஒரு வடிவம் தான் பெருமாள் எடுத்திருக்கார். பாருங்க, தசாவதாரம் என்று 10 அவதாரம் மட்டுமே நமக்கு தெரியும். இந்த 11வது அவதாரம் தான் nava kunjaram.
இதை பார்ப்பதும் இன்னும் சொல்ல போனாங்க ஒரு பெரிய சிறப்பு. மகாபாரதம் ராமாயணத்துல அந்த காலத்துல கேட்டாங்க கதையா நாடகமா. அதாவது காந்தியே சொல்றார், இப்படி பார்த்து நான் இப்படி ஆனேன் என்கின்றார். எத்தனையோ பேர் சொல்ல முடியல, வாய்ப்பு இல்லை. என்னுடைய அனுபவத்தில் இந்த நவ குஞ்சரத்தை நான் என்று பார்த்தேனோ, ஞானத்தை நோக்கி நகர்தல் ஒரு நிலை. வாழ்க்கை இவ்வளவுதானா? இந்த புரிபடாத வாழ்வுதானா? எலும்பும் சதையும் சார்ந்த ஒரு வாழ்வுதானா இந்த உடல்ல? இதுக்குள்ளதானா இந்த பஞ்ச இந்திரியங்கள்? ஆசையும் கோபமும் காமமும் இதற்குள் தானா என்று ஒரு நிலை. எப்படி புத்தனுக்கு போதி மரத்துல ஞானம் கிடைச்ச மாதிரி நவகுஞ்சரம், இந்த நவகுஞ்சரம் என்ற ஒரு அற்புதமான வடிவை பார்த்ததும் அந்த சலரதாசர் இந்த மகாபாரதத்துல சொல்ற ஒரு நிகழ்வு. பாசுபதாஸ்திரம் பெறுவதற்காகத்தான் அர்ஜுனன் தவம் செய்கின்றான். என் தந்தை சிவன் பார்வதியோடு கிராத ரூபம் என்று சொல்லக்கூடிய வேட ரூபத்துல வந்து பாசுபதாஸ்திரம் கொடுக்கிறார். அப்படி அர்ஜுனனுக்கு இறைவன் ஒன்று ஒன்று தேடி தேடி கொடுத்திருக்காரு. ஏன்னா நல்லவன், நல்லவன் கையில நாளும் இருக்கணும்பாங்க. அந்த வகையில மகாவிஷ்ணுடைய சிறந்த தோழன் ஒரு முறை ஆழ் தியானத்துல இருக்கிறான் அர்ஜுனன். அர்ஜுனனை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய அம்சங்க. ஆனா அவன் இந்திரனுடைய பிள்ளையாக இருந்தாலும் மனநிலை மாறக்கூடியவன், அந்த மனோகாரகன் என்று சொல்லக்கூடியவன், அந்த நிலை உள்ளவன். அவன் தவத்துல இருக்கான், ஆழ் தியானத்துல இருக்கான். அப்போ அவனுக்கு கிருஷ்ணருடைய நண்பன் அங்கு வருகின்றார். எந்த நோக்கி இவன் தியானத்துல இருக்கா, இவனுக்கு என்ன குறை? மனைவியா, நாடா, குடும்பமா, வாழ்க்கையா, அறிவா, திறமையா, எதுல குறை, ஏன் தியானத்தில் இருக்கிறார் என்று அவன் நினைக்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு வடிவம் நவ குஞ்சரம் என்று சொல்லக்கூடிய அந்த சேவல் கழுத்து மயில் ஓட அப்படி முகத்தோடு அவரை வந்து நிற்கிறார். நவ விலங்குகளும் ஒன்றாக அமைக்கப்பட்ட நவ குஞ்சரம் தோடு வந்து நிற்கின்றார். ஏதோ ஒரு சலனம், திரும்பி பார்க்கின்றார். தமக்கு முன் ஒரு வினோதமான ஒரு உயிரினம் இருப்பதைக் கண்டு அச்சமுற்று திகைப்புற்று தன்னுடைய வில்லில அம்பை தொடுத்து அதை கொல்ல முற்படும் பொழுது அது ஒரு வலது கரத்தை அப்படி தூக்குது. அது மட்டும் மனித கரத்தோடு இருக்கின்றது, கையிலே ஒரு தாமரை. அதை பார்த்தவரும் அவன் மனசு, அடடா, இந்த உயிரினம் நம்மை கொல்ல வரவில்லை, ஏதோ சொல்லுகின்றது என்று கூறிய பொழுது அது சொல்லுதுங்க. அற்புதமான வார்த்தைங்க. கீதையில சொன்ன வார்த்தை எனக்கு புரிந்ததோ இல்லோ, கீதையில அர்ஜுனனுக்கு மகாபாரதத்தில் சொல்லுகின்ற உரையின் முழுமையும் நமக்கு புரியுதோ இல்லையோ, நறுக்கு தெரித்தால போல ரெண்டே ரெண்டு வார்த்தை தாங்க சொல்றார். நறுக்கு தெரித்தால் போல் ரெண்டே வார்த்தைகளை நவகுஞ்சரம் சொல்கிறது. இதை பார்க்கின்ற கேட்கின்றவர்கள் இதை புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்வுல தோல்வி இல்லை, துயரம் இல்லை, கண்ணீர் இல்லை, கம்பளம் இல்லை, பயம் இல்லை, அச்சம் இல்லை, அத்தனையும் அகற்றி விடலாம். நாம் எதை இழந்தோம் பெறுவதற்கு, எதை பெற்றோம் இழப்பதற்கு. அற்புதமான வரிதான் இந்த 11ஆவது அவதாரம், கிருஷ்ணருடைய அவதாரம். அர்ஜுனனுக்கு, அர்ஜுனுக்கு மட்டுமா, நமக்கும் தாங்க இந்த நவகுஞ்சரம் சொல்லுது.
மனிதனை பொறுத்தவரை ஒரு வரையறைக்கு உட்பட்டவன். ஆனால் இந்த பிரபஞ்சமோ வரையறைக்கு உட்படாதது. இந்த பிரபஞ்சத்தை வந்து எல்லை கடந்தது, எல்லையற்றது, முடிவற்றது என்று சொல்லுது. இதுதான் சொல்லுது. மனிதன் இந்த வரையறை பிறப்பான் இறப்பான், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த உலகம் அதுல மட்டும் இல்லப்பா, வரையறையெல்லாம் தாண்டியது. உன்னையே நீ புரிஞ்சிக்க முடியல, நீ இறைவனை விமர்சனம் பண்ணுகின்ற, இறை சக்தியை நோக்கி நகர்கின்றார். வாழுகின்ற காலம் புனரபி ஜனனம் புனரபி மரணம், இதெல்லாம் நான் சொல்றேன். ஆனா நவகுஞ்சரம் சொல்றது என்ன, உன் வாழ்வு இந்த மனித வாழ்வு வரையறைக்கு உட்பட்டது. ஆனால் இந்த பிரபஞ்சமோ இந்த உலகமோ வரையறையெல்லாம் தாண்டியது, எல்லை கடந்தது என்று கொண்டிய பொழுது பாதமடைகின்றார் அர்ஜுனன். கீதையை சொல்லித்தர முடியாத அந்த சாரத்தை அப்படியே பிழிஞ்சு கொடுத்துட்டார் நவகுஞ்சரம். இந்த நவகுஞ்சரம் படத்தை வீட்டில் வைக்கணுங்க. இந்த நவகுஞ்சரங்களை பற்றி பிள்ளைகிட்ட சொல்லணும். நம்ம கலங்கி நிற்கும் பொழுது நம்மெல்லாம் ஒரிசா போகின்ற வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, இருக்கும் இடத்தை நோக்கி இறைவன் வருவாங்க. அர்ஜுனனுக்கு மட்டும்தான் அவன் காட்சி கொடுப்பானா? இல்லைங்க ஐயா, அடியார்கள் எல்லோருக்குமே ஆண்டவன்கிட்ட பேதம் இல்லை. அதைத்தான் சொன்னார். கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் உள்ளும் காயாய் மாறும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. அந்த கண்ணன் நவகுஞ்சரத்துல 10 அவதாரத்தை தவிர்த்து 11 அவதாரமாக நவ என்று சொல்லக்கூடிய 9 உயிரினத்தை ஒன்றாக இணைத்து அற்புதத்தை போதித்த ஒரு பொற்பதம் தான் நவகுஞ்சரம். அவசியம் இதனுடைய படங்கள் கிடைக்கும். அதை வீட்டில் பிரேம் செஞ்சு பூஜை அறையில் வைங்க. எங்கெல்லாம் ஒரு பாக்கெட்டில் வச்சுங்க நவகுஞ்சரம் படத்தை. நம் வாழ்வுல கலங்கி நிற்கும் பொழுது இந்த காலத்துல யாருங்க இருக்கா? தாயோ தந்தையோ பிள்ளையோ குருவோ யாரும் ஒரு எல்லைக்கு மேலே இல்லைங்க. எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு வாழ்கின்ற காலகட்டத்தில் இந்த நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மகாபாரதத்தை நாம மட்டும்தான், நம்ம கம்பன் மட்டும்தான் எழுதுனா இல்லைங்க. இந்த பாரத தேசத்து முழுவதும் அங்கங்கு வாழ்கின்ற பகுதியில் அவங்க எழுதியிருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா சரளதாசர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஞானி தன்னுடைய மகாபாரதத்தில் நவகுஞ்சரத்தை பற்றி வெளிப்படுத்தி இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும்பொழுது உங்க வாழ்க்கையில இந்த நவகுஞ்சரம்னு வார்த்தை சொன்னா போதும், நவகுஞ்சரத்தை நினைத்தால் போதும், கவலைகள் கரைந்து போகும். பயமே இல்லாத ஒரு வாழ்வு வாழ வேண்டுமானால் நவகுஞ்சரம்.